வானமரர் கருளி. காரடைந்த கடல் வாயுமிழ் நஞ்சமுதாக உண்டான். பாரிடம் சாடிய பல்வுயிர் வானமரர் கருளி. காரடைந்த கடல் வாயுமிழ் நஞ்சம் தாக உண்டான். ஊரடைந்தும் உலகில் பலி கொள்வது நாம் அறியோம். ஊரடைந்தும் உலகில் பலி கொள்வது நாம் அறியோம். நீரடைந்த கரி நின்றனை தானத்து இருந்தவனே. நீரடைந்த கரை நின்றனை தானத்து இருந்தவனே. பாரிடம் சாடிய பல்வுயிர் வானமரர் கருளி.
பாரிடம் சாடிய பல்லுயிர் வானமர் கருளி.
பாரிடம் சாடிய பல்வுயிர் வானமரர் கருளி.
பாரிடம் சாடிய பல்லுயிர் வானமரர் கருளி.
காரடைந்த கடல் வாய் உமிழ்
காரடைந்த கடல் வாயுமிழ்
நஞ்சமுதாக உண்டான்.
நஞ்சமுதாக உண்டான்.
காரடைந்த கடல் வாயுமிழ் நஞ்சமுதாக உண்டான்.
காரடைந்த கடல் வாயுமிழ் நஞ்சமுதாக உண்டான்.
பாரிடம் சாடிய பல்வுயிர் வானமரர் கருளி.
பாரிடம் சாடிய பல்லுயிர் வானமரர் கருளி.
காரடைந்த கடல் வாயுமிழ் நஞ்சமுதாக உண்டான்.
காரடைந்த கடல் வாயுமிழ் நஞ்சமுதாக உண்டான்.
ஓரடைந்தும் உலகில் பழி கொள்வது நாம் அறியோம்.
ஊரடைந்து உலகில் பழி கொள்வது நாம் அறியோம்.
ஓரடைந்து உலகில் பலி கொள்வது நாம் அறியோம்.
ஊரடைந்து உலகில் பழி கொள்வது நாம் அறியோம்.
நீரடைந்த கரை நின்றனை தானத்து இருந்தவனே.
நீரடைந்த கரை நின்றனை தானத்து இருந்தவனே.
ஊரடைந்து உலகில் பலி கொள்வது நாம் அறியோம்.
ஊரடைந்து உலகில் பழி கொள்வது நாம் அறியோம்.
நீரடைந்த கரை நின்றனை தானத்து இருந்தவனே.
நீரடைந்த கரை நின்றனை தானத்து இருந்தவனே.
தேய்ந்திலங்கும் சிறுவெண்மதியாய் நின் திருச்சடை மேல்.
தேய்ந்திலங்கும் சிறு வெண்மதியானின் திருச்சடை மேல்.
பாய்ந்த கங்கை புனல் பன்முகமாகி பரந்தொலிப்ப.
ஆய்ந்த கங்கை புனல் பன்முகமாகி பரந்தொளிப்ப.
ஆய்ந்திலங்கும் மழுவேலுடையாயடியே குறை நீ.
ஆய்ந்திலங்கும் மழுவேலுடையாயடியேற் குறை நீ.
ஏந்திள மங்கையும் நீயும் நெய்தானத்து இருந்ததுவே.
ஏந்திள மங்கையும் நீயும் நெய்தானத்து இருந்ததுவே.
கொன்றடைந்தாடி குமைத்திடும் கூற்றம் உன்னார் மதில் மேல்.
குன்றடைந்தாடி குமைத்திடும் கூற்றம் உன்னார் மதிமேல்.
சென்றடைந்தாடி பொருததும் தேசம் எல்லாம் அறியும்.
சென்றடைந்தாடி பொருந்ததும் தேசம் எல்லாம் அறியும்.
பொருந்ததுமா?
பொருந்ததும்
பொருந்ததுமா? பொருததும்.
பொருந்ததும் தான்
பொருததும். சரி. குன்றடைந்தாடும் குளிர் பொழில் காவிரியின் கரைமேல்.
குன்றடைந்தாடும் குளிர் பொழில் காவிரியின் கரைமேல்.
சென்றடைந்தார் வினை தீர்க்கும் நெய்தானத்து இருந்தவனே.
சென்றடைந்தார் வினை தீர்க்கும் நெய்தானத்து இருந்தவனே.
கொட்டும் முழ வரவ தொடு கோலம் பல அணிந்து.
கொட்டுமுழ வரவத்தொடு கோலம்பல அணிந்து.
நட்டம் பல பயின்றாடுவர் நாகம் அரை கசைத்து.
நட்டம் பல பயின்றாடுவர் நாகம் மறைக்கசைத்து.
சிட்ட திரிபுரம் தீயழ சிட்ட சிலை உடையான்.
சிட்ட திரிபுரம் தீயழ செட்ட சிலை உடையான்.
இட்டம் உமையோடு நின்ற நெய்த்தானத்து இருந்தவனே.
இட்டமுமையோடு நின்ற நெய்த்தானத்து இருந்தவனே.
கொய்மலர் கொன்றை துழாய் வெண்ணி மத்தமும் கூவிளமும்.
கொய்மலர் கொன்றை குழாவணி மத்தமும் கூவிலமும்.
மெய்மலர் வேய்ந்த விரி சடை கற்றை விண்ணோர் பெருமான்.
மெய்மலர் வேந்த விரிசடை கற்றை விண்ணோர் பெருமான்.
மைமலர் நீல நிறங்கருண் மைமலர் நீல நிறங்கரு கண்ணியோர் பால் மகிழ்ந்தான்.
மைமலர் நீல நிறங்கரு கண்ணியோர் பால் மகிழ்ந்தான்.
நின்மலன் நாடல் நிலையம் நெய்த்தானத்து இருந்தவனே.
நின்மலர் நாடல் நிலையம் நெய்த்தானத்து இருந்தவனே.
பூத்தான் அருங்கொன்றை மாலையை வாங்கி சடை கணிந்து.
பூந்தர பூந்தர் பூந்தர் கொடுத்து
பூந்தரா? பூந்தார் பூந்தார் தானே. பூந்தார் நறுங்கொன்றை மாலையை வாங்கி சடை கணிந்து.
பூந்தார் நறுங்கொன்றை மாலையை வாங்கி சடை கணிந்து.
கூர்ந்தார் விடையினை ஏறி பல்பூத படை நடுவே.
பூந்தார் விடையினை ஏறி பல்பூத படை நடுவே.
போந்தார் புறமிசை பாடவும் ஆடவும் கேட்டருளி.
போந்தார் புற இசை பாடவும் ஆடவும் கேட்டருளி.
சேர்ந்தார் உமையவளோடு நெய்த்தானத்து இருந்தவனே.
சேர்ந்தார் உமையவளோடு நெய்த்தானத்து இருந்தவனே.
பற்றின பாம்பன் படுத்த புலி உரித்தோளுடையான்.
பற்றின பாம்பன் படுத்த புலி உரி தோளுடையான்.
முற்றின மூன்று மதில்களை மூட்டி எரித்தறுத்தான்.
முற்றின மூன்று மதில்களை மூட்டி எரித்தறுத்தான்.
சுற்றிய பூதப்படையினன் சூலமழு ஒருமான்.
சுற்றிய பூதப்படையினன் சூலமழு ஒருமான்.
செற்று நம் தீவினை தீர்க்குநெய்த்தானத்து இருந்தவனே.
செற்று நம் தீவினை தீர்க்கும் நெய்த்தானத்து இருந்தவனே.
விரித்த சடையினன் விண்ணவர் கோன்விடம் கொண்ட கண்டன்.
விரித்த சடையினன் விண்ணவர் கோன்விடம் உண்ட கண்டன்.
உரித்த கரி உரி மூடி உண்ணார் மதில் மூன்றுடனே.
உரித்த கரி உரி மூடி ஒன்னார் மதில் மூன்றுடனே.
எரித்த சிலையினன் ஈடழியாதென்னை ஆண்டு கொண்ட.
எரித்த சிலையினன் ஈடழியாதென்னை ஆண்டு கொண்ட.
தரித்த உமையவளோடு நெய்த்தானத்து இருந்தவனே.
தரித்த உமையவளோடு நெய்த்தானத்து இருந்தவனே.
தூங்கான் துளங்கான் துழாய் கொன்றை துன்னிய செஞ்சடை மேல்.
தூங்கான் துளங்கான் துழாய் கொன்றை துன்னிய செஞ்சடை மேல்.
வாங்கா மதியமும் வாளரவும் கங்கை தான் புனைந்தான்.
வாங்கா மதியமும் வாளரவும் கங்கை தான் புனைந்தான்.
தேங்கார் திரிபுரம் தீயழ எய்து தீய கருத்து.
தேங்கா திரிபுரம் தீயழ எய்திய கருத்து. எய்து தியக்கும்பு.
ஆமாம். தேங்கார் திரிபுரம் தீயழ எய்து தீய கருத்து.
தேங்கா திரிபுரம் தீயழ எய்திய கருத்து.
எய்து தீய கருத்து.
தீய கருத்து. தீய கருத்து. தீய கருத்து.
தீய கருத்து அதான் எய்து தீய கருத்து. தேங்கார் திரிபுரம் தீயழ எய்து தீய கருத்து.
தேங்கா திரிபுரம் தீயழ எய்திய
அதான் தீயக்கு அறுத்து, அதான் தீய கருத்து. தீயக்கு அறுத்து, தீய கருத்து. ஆமாம், அது சேர்த்து சொல்லுங்க. நீங்கான் உமையவளோடு நெய்த்தானத்து இருந்தவனே.
நீங்கான் உமையவளோடு நெய்த்தானத்து இருந்தவனே.
ஊட்டி நின்றான் ஒரு வானில் அம்மும்மதில் தீயம்பினால்.
ஊட்டி நின்றான் ஒரு வானிலம் மதில் தீயம்பினால்.
மாட்டி நின்றான் அன்றி நார் வந்து வீழவும் வானவர்க்கு.
மாட்டி நின்றான் அன்றி நார் வந்து வீழவும் வானவர்க்கு.
காட்டி நின்றான் கதமாக்கங்கை பாயவோர் வார் சடையை.
காட்டி நின்றான் கதமா கங்கை பாய ஒருவார் சடையை.
நீட்டி நின்றான் திரு நின்ற நெய்த்தானத்து இருந்தவனே.
நீட்டி நின்றான் திரு நின்றனை தானத்து இருந்தவனே.
இருந்தவனே.